இன்னொன்று, தஅவா பணியில் பங்களிப்பு பண்றதுக்கு, பங்கு எடுக்கிறதுக்கு நாங்க ஏதாவது ஏவல் விலக்கல்கள் செய்யத்தான் ஓணும் இல்லை. எங்களுக்கு ஏழாண்டுங்களே, உதாரணம் எங்களுக்கு தெரியாது அல்லது எங்களுக்கு இயலாது, எங்களுக்கு சில நேரம் சந்தர்ப்பம் வருதில்லை என்றால் தெரிந்தவர்கள் அதை செய்வதற்கு நாங்கள் உதவுறது. நான் சும்மா சொல்றேனே, இன்றைக்கு இப்படி ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்பட்டு இதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபடுறவங்க இருக்கிறாங்களே, இதற்கான அனுசரணைகளை கொடுத்து உதவி செய்கிறவங்க, ஒரு விதத்தில் அதுவும் தஅவாவுக்கான ஒரு பங்களிப்பு தானே. சஹாபாக்களில் சில பேர் இருந்தார்கள் பெரிய போராளிகள், யுத்தத்தில் பாரிய பங்களிப்பு. இன்னும் சில பேர் இருந்தார்கள் பெரிய அறிவாளிகள், இஸ்லாத்தை விளங்கப்படுத்துறதுல, குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுல, ஹதீஸுகளை பாதுகாத்து எத்தி வைக்கிறதுல பெரிய அளவுல ஈடுபட்டாங்க. இன்னும் சில பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு நபி அவங்க பெரிய பெரிய சுப செய்திகளை சொன்னாங்க. உங்களுக்கு இது இருக்குது, சொர்க்கம் இருக்குது, அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்கள தேடி பார்த்தா அவங்க இஸ்லாத்துக்கு செய்தது, அவர்களால் அவங்க இஸ்லாத்துக்கு நன்கொடைகளை கொடுத்தாங்க, உதவியை செஞ்சாங்க. போராடுறவங்க போராடுறதுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க. மற்ற மற்ற விஷயத்துல இஸ்லாத்துக்கு தௌவா பணிகளுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாங்க. எனவே அந்த தௌவாவில் பங்கெடுப்பது என்பதில் ஆக குறைந்தது எங்களுக்கு பண்ணுவதற்கு நேரடியாக சக்தி இல்லை, சந்தர்ப்பம் இல்லை என்றிருந்தாலும் பண்ணுபவர்கள் தௌவா பண்ணும் விடயத்தில் எங்களோட ஒத்துழைப்பை கொடுக்கணும். எங்களுக்கு எந்தெந்த விதத்தில் அதுக்கு நாங்கள் அதை பலப்படுத்த முடியுமோ, அதன் தேவைகளை நிறைவேற்ற முடியுமோ அதுகளை செய்கிறேன்னு ஒன்று இருக்குது. அந்த துண்டை நாங்கள் மறந்துடக்கூடாது. எனவே தௌவா, இஸ்லாமிய தௌவா என்கிற இந்த அருமை